ஓம் அகத்தீசாய நமக. இங்கிட்டாங்க இங்கிட்டாங்க மைக் எடுத்துட்டு வாங்க.
மைக் இல்லாம பேசுறேன்.
சரி, மைக் இல்லாமல் கேட்காதுல்ல, பேசுங்க பேசுங்க. பார்த்த காட்சியை சொல்லுங்க.
அகத்தீசாய நமக. அகத்தீஸ்வர தேவாய நமக. ஈஸ்வர நமக. ஐயா, நான் தியானத்தில் இருக்கும்போது இந்த ஏரியாவே ரொம்ப ஃபுல்லாக காரு இதெல்லாம் ரொம்ப இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்கிற மாதிரி காட்சி தெரிஞ்சதுங்கய்யா. ரொம்ப டிராஃபிக்காக இருந்து ஆட்களெல்லாம் நம்ம அந்த குளத்துல குளிச்சு நம்ம சபைக்கு வர மாதிரி எல்லாம் இருந்தது தெரிஞ்சதுங்கய்யா. அதுதான் என்ன அப்படின்னு.
எல்லா இடத்துலையும் அங்கிட்டு காரெல்லாம் போகிற மாதிரி பார்த்து.
ஃபுல்லாக காரு நின்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் விலகிறது கூட இடம் இல்லாமல் அவ்வளோ கூட்டமாக இருக்குது.
ஓம் அகத்தீசாய நமக.
அதி உயர் மகா சூட்சமங்கள் நிறைவேறி வருகின்ற சபைதனில் உயர் சூட்சம நிலைகளை பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடர்கள், பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடர்கள் சபைக்கு ஒரு முறை இருமுறை கோமாதா பூஜை கண்டு நெடுந்தூர மயில்கள் அமர்ந்திருந்த பொழுதும் சபையினுடைய அற்புதமான ஆற்றலினை உணர்ந்து சித்தனோடு உரையாடி வரும் காட்சிதனை பகிர்கின்ற அவ்வேளைதனில் சிவசபையோடு இணைப்பாக அமர்ந்து சபையில் நற்சீடர்களாய் நற்சீடர் தம்பதியர்களாய் வலம் வந்து உயர் சபைதனிலே உயர் சீடர்களாய் வலம் வருகின்ற பொழுது காட்சிகளுக்கு ஏது பஞ்சம் என்ற அகத்தியன் ஆசிரியர்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையை ஒரு முறை நினைந்து அமர்ந்தாலே அற்புதமான பிரபஞ்ச காட்சிகளை, சபை பிரபஞ்ச காட்சிகளை அற்புதமாய் காண்கின்ற பொழுது சபையை உயிராக, சித்தனை உடலாக, சிவமகா வாலை சித்த சபைதனை தன் இல்லமாக நினைத்து, இல்லத்தினை சபையாக நினைத்து வலம் வரும் சீடர்களுக்கு வருகின்ற காட்சிகள் என்பது அற்புதம், அற்புதம், அதிசயம் என்று அகத்தியன் உரைக்க மாட்டோம். அது நடக்கின்ற நிகழ்வில் சிறு சிறு நிகழ்வு என்ற இறை சபைதனை தன் இல்லத்தில் வைத்து அழகு பார்த்த சித்தனை தன் சயன காலங்களிலும் தவ காலங்களிலும் காண்கின்ற சீடர்கள் நீர்நிலைகளிலிருந்து அவரவர்கள் நீராடி வருகின்ற கோலம், இச்சபைதனை சுற்றியும் சகடைகள் ஆங்காங்கு சுற்றி வருகின்ற அற்புதமான நிலை, சீடர் கூட்டங்கள் சாறை சாறையாக வந்து செல்கின்ற அற்புத காட்சி, இவையெல்லாம் வரும் காலங்களில் நிதர்சனமாக நடைபெற இருக்கும் காட்சிகளை ஒவ்வொரு சீடர்களுக்கும் ஆங்காங்கு தெரிவிக்கின்ற வண்ணமாய் நிகழும் காட்சிகள் என்ற அகத்தியன் ஆசிரியர்.
இது சற்றேறக்குறைய இச்சபை துவங்கிய காலம் முதல் ஜீவ ஏடுகளிலிருந்து பயணப்பட்ட ஒவ்வொரு சீடர்களுக்கும் காண்பிக்கப்பட்ட, தெரிவிக்கப்பட்ட, நிகழ்த்தப்பட்ட காட்சிகள் தற்பொழுது நிதர்சனமாகி கொண்டிருக்கின்றன என்பதை அகத்தியன் ஆசியாகும். அவ்வாறு நிதர்சனமாய் நடந்து வரும் நிகழ்வுகளில் இனி உச்சகட்ட நிகழ்வே பிரபஞ்சம் அறியும் சபை, பிரபஞ்சம் வந்து அமர்ந்திருக்கும் சபை, பிரபஞ்சமெல்லாம் சபைக்குள் என்று சாறை சாறையாக சீடர்கள் சபை நாடி வருகின்ற அற்புதமான நிலை அதுவென்று அகத்தியன் உரைத்து ஏற்றமிகு நற்காட்சிகள் பொற்காட்சிகள் கண்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல் ஆசிகளை, நற்பெரும் ஏகாதசி ஆசிகளை வழங்கி மகிழ்கிறார். என்றென்றும் சபையோடு இடைவிடா கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு புனர்ஜென்ம கோமாதா பூஜையையும் தமது இல்லத்திலும் இருந்து கண்டு ஏற்றமுடன் வளம் வர அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். தம்பதி மழலை.
ஓம் அகத்தீசாய நமக.